கர்த்தர் சொல்லுகிறாரு, சபையாகிய சீயோனிலே வந்து ஐக்கியம் கொண்டு விசுவாசத்தோடு தேவன் மேல உறுதியான பற்றோடு கூட தேவன் கொடுத்த ரட்சிப்பை காத்து கொண்டு பரிசுத்தமாய் ஜீவித்து சாட்சியாய் வாழ்ந்து கர்த்தருடைய சித்தம் செய்கிற பிள்ளைகளை கர்த்தர் சபையிலே வைத்து ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. சபையில இருக்கிற ஜனங்கள், தேவனால் முன்குறிக்கப்பட்ட ஜனங்கள், தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிற ஜனங்களுக்கு கர்த்தர் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன், அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்ற வசனத்தின்படியாக நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். அல்லேலூயா. அதோடு கூட சபையில் இருக்கிற ஒரு ஜனங்களும் பசியாய் இருப்பதில்லை, அதன் ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன், ஆசாரியர்களுக்கு ரட்சிப்பை உடுத்துவேன். ரட்சிப்பு அப்படி சொல்லும்போது இப்ப எல்லா விதமான விடுதலையும் தருவேன் அர்த்தம். இன்னைக்கு லேவியர்கள் பழைய ஏற்பாட்டு காலத்துல அவர்கள் ஆசாரியர்களா இருந்தார்கள். இப்பொழுது ஆண்டவருடைய ரத்தத்தினால் மீட்கப்பட்ட யாவரையும் கர்த்தர் சொல்லுகிறார், என்னை துதிக்கிற ஆராதிக்கிற ஜனங்கள் எல்லாருமே எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறதாக வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா.